சார், இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தல் வந்து தொடங்கி இருக்காங்க சார். ஒரு பெரிய ஒரு பரபரப்பே ஏற்படுத்தி இருக்கு. மூன்றாவது முறையாக வந்து மோடி வந்து தலைமையில வந்து ஆட்சி அமைக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ மோடி ஆட்சியை வீழ்த்தி காங்கிரஸ் வந்து ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இப்போ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்து 2024ல வந்து ThalapathyVijay வந்து அரசியலுக்கு வராரு. இது வந்து எப்படி சார் பாக்குறீங்க இது?
எல்லா நடிகர்களுக்கும் அந்த ஆசை இருந்துச்சு. எந்த நடிகர்களுக்கு ஆசை இல்லை? கமல்ஹாசனுக்கு இல்லையா, சிவாஜி கணேசனுக்கு இல்லையா, டி ராஜேந்தருக்கு இல்லையா? அதே போல அவருக்கும் ஆசை இருக்கு, அவ்வளவுதான். அவர் வர்றதுக்கு யாரும் தடை செய்யலை. அவர்கிட்ட பணமும் புகழும் இருந்தா அந்த புகழை ஓட்டா மாறணும்னு நம்பிக்கை அவருக்கு இருந்தா கண்டிப்பா வரலாம்.
சார், இப்போ லியோ சக்சஸ் மீட்ல வந்து 2026 வந்து கப்பு முக்கியம் பிகிலுன்னு சொல்லியிருப்பாரு சார். ஆனா இப்ப 2024 வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
ஏங்க, கப்புங்கிற அந்த படத்துல வந்த டயலாக், அந்த டயலாக் அவர் இன்சிஸ்ட் பண்ணார், அவ்வளவுதான்.
அதான் இப்ப இல்ல சார், இப்ப 2024 வர்றதுக்கான காரணம் என்னன்னு கேக்குறேன் சார்.
2000
24ல இப்ப நாடாளுமன்ற தேர்தலே வராருல்ல சார்.
இல்லையா, அவர் நாடாளுமன்றத்தில் வரல, வர நாட்கள் இல்லைங்க, சும்மா பிணத்தாதீங்க.
இல்ல சார்,
நாட்கள் இல்லை, குறுகிய நாட்கா இருக்கு. எல்லாம் அவன் கூட்டணி அமைச்சு தொகுதி பங்கீடு முடிஞ்சு இந்த ஆளுக்கு இன்னும் வேட்பாளர் அறிவிச்சாச்சு, அவர் இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ணல. சட்டசபை தேர்தலுக்கு தான் வர்றதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமா அதுக்கு முன்னால எந்த ஒரு அவசரப்பட்டு அரசியல் நடவடிக்கை எடுக்க மாட்டார்.
சார் இப்ப பிப்ரவரி 7ஆம் தேதி வந்து அவருடைய கட்சி பெயரை வந்து அறிவிக்கிறதா சொல்லியிருக்காங்களே சார்.
இல்ல, அதெல்லாம் பொய், அதெல்லாம் பொய்யுங்க.
என்னவா இருக்கும் அப்படி இருந்தா?
அதாவது சட்டசபை தேர்தலில் தான் அவரு அரசியல் கட்சி அமைக்கிறதா அவர் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஏன்னா இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இல்லை, அதுக்கான நேரம் இல்லை, நேரங்காலம் இல்லை. ரெண்டாவது படத்தை முடிப்பாரா இல்லாட்டி அரசியல் கவனிச்சுட்டு இருப்பாரா?
இல்ல சார், இப்ப அவர் கட்சி சார்ந்த ஆட்கள்லாம் டெல்லிக்கு போயிருக்காங்களே சார் பதிவு பண்றதுக்கு அப்படின்னு செய்திகள் வருது.
ஏங்க, அரசியல் கட்சி பதிவு பண்றதுக்கும் தேர்தலை போட்டியிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுக்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகள் ஒன்றும் பண்ணல. இப்ப அதுக்குள்ள இங்க நம்ம எல்லா கட்சிக்காரனும் வாக்குச்சாவடி ஏஜென்ட் முதற்கொண்டு பிக்ஸ் ஆகி ஓடிக்கிட்டு இருக்கு. இனிமே அவர் வந்து எப்போ ஓட போறாரு?
சரி சார், இப்ப அப்படி வந்தா தனித்து நிப்பாரா இல்ல கூட்டணியோட நிப்பாரா?
வர மாட்டாரு. அது என்ன சந்தேகம்? நாடாளுமன்ற தேர்தலில் விஜயுடைய அரசியல் பிரவேசம் இல்லை, இல்லை, இல்லை. அப்படியே அரசியல் பிரவேசம் இருந்தது, தனி கட்சி ஆரம்பிக்கிறதா நிச்சயமா அவர் சட்டசபை தேர்தலில் தான் வருவாரு. இது உறுதியான விஷயம்.
சார், இப்போ அவர் வந்து உச்சத்துல இருக்கார் சார். அப்படி இருந்தும் அரசியல் வர்றதுக்கான காரணம் என்ன? இப்ப சமூக வலைதளங்கள்லாம் என்ன சொல்றாங்களா, இவர் வந்து பிஜேபியோட பி டீம்ன்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
அதுல இப்போதைக்கு சும்மா காசிப்புலாம் சொல்றதுக்கு நான் தயாரில்லை, உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன். பிஜேபி வந்து யாராவது கேட்டாங்கன்னா அவரும் கட்சியே தொடங்கல, அதுக்குள்ள கூட்டணின்னு பேசுறீங்களன்னு தான் சொல்லுவாங்க.
இல்ல சார், இப்ப அவங்க வந்து அந்த ஓட்டை வந்து செப்பரேட் பண்றதுக்காக தான் vijay வந்து கொண்டு வராங்க.
ஏங்க திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன், நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி ஆரம்பிக்கலன்ட்டு மறுபடியும் அத்தைக்கு மீச முளைச்சாதான் சித்தப்பா.
நிச்சயார்த்தமே நடக்கல, அதுக்குள்ள குழந்தைக்கு பேர் வைங்கிறீங்க.
இல்ல சார், இப்ப 2026லயும் கேட்கிறேன் சார்.
2024 இருக்குல்ல, ஏங்க நாட்கள் இருக்கு. அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும், ஆரம்பிச்சு எல்லா இடத்துலையும் அவர் கொடியை வைக்கணும், மாவட்ட செயலர் போடணும், தொகுதி செயலர் போடணும், இவர் பிரச்சாரம் பண்ணணும், என்னென்ன கொள்கை இதெல்லாம் இருக்கு. இதுக்கெல்லாம் it take time.
Sir
அது அவர் என்ன கொள்கை அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் அதை சொல்ல முடியும். அவசரப்பட்டு நாம என்ன சோசியரா சொல்றதுக்கு, அது அவருடைய ஆக்டிவிட்டிஸை பொறுத்து தான் நம்ம கால்குலேட் பண்ண முடியும்.
இப்ப vijay அரசியலுக்கு வந்து அது யாருக்கெல்லாம் ஆபத்து சார்?
அவர் அரசியலுக்கு வந்த பிறகு பேச வேண்டிய விஷயம் இது. அரசியலுக்கு வர்றதுனால எதுக்கு பேசணும்?
சார் இப்ப ரீசெண்டா வந்து சரத்குமார் வந்து ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பாரு சார், vijay வந்து அரசியல் வராமல் இருக்கிறது தான் நல்லது, ஏன்னா அவர் வந்து சினிமால வந்து உச்சத்துல இருக்காரு, அப்படி இருந்து அதை விட்டுட்டு ஏன் அரசியல் வரணும்னு கேட்டிருக்கு சொல்லியிருக்காரு.
முதல்ல இது அவர் மனசாட்சிப்படி சொல்றாரா? அவர் அரசியலுக்கு வந்து என்ன கிழிச்சாரா? ஒண்ணு பண்ணலையே. என்ன சொன்னாரு? எங்க மாமியாரு என்னை வந்து முதலமைச்சர் ஆக்கணும்னு புரியப்படுறாங்கன்னு சொன்னாரு. வேற என்ன சொன்னாரு? அவருக்கெல்லாம் விஜய்க்கு ஆலோசனை சொல்றியோ அறிவு சொல்றதுக்கோ அருகிறது இல்லை. அவர் தோத்து போனவர், இத்து போனவர், அரசியல்ல வந்து செயல்பட முடியாம போனவர். அவரு போய் எப்படி விஜய்க்கு அறிவுரை சொன்னா சரியாவா இருக்கும்?
சார் அவர் வந்து கலைஞர் ஜெயலலிதா இருக்கும் போதே வந்தவர் தானே சார் அரசியலுக்கு.
ஏங்க எம்ஜிஆர் இருக்கும்போதுமே வரட்டுங்க. அவர் அரசியல் என்ன சாதனை பண்ணாரு? எங்கேயாவது ஒரு ஆள் ஜெயிக்க முடியுதா சொல்லுங்க?
எம்எல்ஏவெல்லாம் இருந்திருக்காரே சார்
ஆமா, யாரால எம்எல்ஏ இருந்தாரு?
கூட்டணி கட்சிகளால தான்.
அப்புறம் அவர் தனியா நின்னாரு என்ன? ஜெயலலிதா ஆதரவு இல்லைன்னா நிச்சயமா இருந்திருக்க மாட்டார் அவரு. அதனால அவர் வந்து கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு இல்லாம அவர் தனியா இயங்க முடியாது, இயங்க தெரியாது. ஏன்னா அவர் வந்து சுதந்திரமான சிந்தனையாளர். சுதந்திரமா சிந்திக்கிறவங்களுக்கு இது செட் ஆகாது. அதனால அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவர் யாரு?
அவர்
ஜனநாயகத்துல யார் வேண்டாலும் அரசியலுக்கு வரலாம். ஒரு அரசியல் கட்சி தலைவருங்கிற முறையில் சரத்குமார் என்ன சொல்லணும்? அரசியலுக்கு யார் வேணா வரலாம், இன்னைக்கு அவர் நம்பர் 1 இருக்காரு, அந்த ரசிகர்களுடைய புகழை அப்படியே ஓட்டா மாத்தலாம் அப்படி சொல்றதை விட்டு போட்டு அவர் வந்தா நல்லா இருக்காருன்னா ஏன் இவருக்கு தானே சான்ஸ் கொடுத்தாரு அவர் படத்துல.
இப்ப vijay வந்தா யாருக்கு சார் ஆதரவு தருவார்னு நினைக்கிறீங்க?
ஏங்க முதல்ல வரட்டுங்க. அவர் வந்து இன்னும் அவர் வாயிலிருந்து எந்த வார்த்தையும் வரல. அவர் வாயிலிருந்து எந்த வார்த்தை வருது, என்ன கொள்கையை சொல்றாரு அப்படிங்கிற பிறகுதான் சொல்ல முடியுமே தவிர, வராததுக்கு முன்னாலே குழந்தைக்கு கல்யாணம் ஆக முன்னாலே குழந்தைக்கு பேரு வை, குழந்தைக்கு பேர் வைன்னா எப்படி முடியும்?
சொல்லுங்க. அது கேள்வியே சரியான கேள்வி இல்லையே. அரசியலுக்கு அவர் இன்னும் வர்றதா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அவரு நாடாளுமன்ற தேர்தலில் வரப்போறது இல்லை. நிச்சயமா இன்னும் 2 வருஷம் கழித்து தான் அவர் வருவார். 2 வருஷத்துக்குள்ள நாட்டில் எவ்வளோ மாறுதல் இருக்கும். அப்போ சூழ்நிலையே மாறி இருக்கும். அப்போ யாருக்கு நான் இப்போ ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னவர் அப்போ எதிர்த்து பேசுவார்ல, அது சரியா இருக்குது.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அவரும் ரஜினி மாதிரி எங்க பின் வாங்கிட்டு வரணும்னு நினைச்சுதான் சொல்றீங்களா சார்?
பின்வாங்குவாருன்னு நான் சொல்லவே இல்லை. நீங்களா கற்பனை பண்ணாதீங்க. அவர் அரசியலுக்கு வருவார், ஆனா இப்போது இல்லை. 2 வருஷம் கழிச்சு வரலாம், கண்டிப்பா வருவார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஓகே சார், நன்றி சார்.